மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள்.
வணக்கம். திருவாண்டார்கோயில் மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகம் சீரமைப்பு பணி. புதுச்சேரி திருவாண்டார்கோயில் கிராமத்தில் ரூபாய் 29.78 லட்சம் செலவில் மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகம் சீரமைப்பு மற்றும் சுற்று மதில் சுவர் கட்டுமான பணியை அங்காளன் எம்.எல்.ஏ. நேற்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருவாண்டார்கோயில் கிராமத்தில் 50 ஆண்டுகள் பழமையான மின்துறை இளநிலை பொறியாளர் இயக்குதல் மற்றும் பராமரித்தல் அலுவலகம் சேதமடைந்த நிலையில் இருந்து வந்தது. மேலும் அலுவலகத்தின் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் சேதமடைந்த 3 அடி உயர சுற்று மதில் சுவற்றை அகற்றிவிட்டு ஆள் உயரத்திற்கு பாதுகாப்பான சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு தொகுதி எம்.எல்.ஏ. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் எஸ். சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஏ. ஜலீல், இளநிலை பொறியாளர் டி. கிருஷ்ணன், துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், ஒப்பந்ததாரர் பி. பாவாடை, மின்துறை அலுவலர்கள், ஊழியர்கள், JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.